சேர்த்து வைத்திருப்பதை நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருவன் வருவான் ஏவன் டுவெண்டி ஆப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் உன் டிசைன் சூப்பரா இருக்கும் ஐ அம் வெரி ஹாப்பி நான் பாருங்க எனக்கு அது புரிஞ்சுதுங்க நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருத்தி வருவாள் அவன் தான் சொல்லிட்டு போனான் என் பையன் தான் சொல்லிட்டு போனான் அப்புறமா தான் நினைச்சு பார்த்தேன் அநியாயமாக செலவு செய்வது மட்டும் மன அமைதியை கெடுக்கும் வழி அல்ல அநியாயமாக சேர்த்து வைப்பதும் மன அமைதியை கெடுக்கும் வழி அதை செலவு பண்ணிடுறங்க வணக்கம் நண்பர்களே இன்று உங்களை ஊக்குவிக்க வருகிறார் முனைவர் பர்வீன் சூத்தான் அவர்கள் வீடியோவை பார்த்து மகிழுங்கள் ஒரு பாம்பு ஒன்று இருந்துச்சாங்க உங்கள் மனதில் ஏதேனும் மாற்றங்கள் வருகிறதா என்று பாருங்கள் ஒரு பாம்பு இருந்துச்சாங்க திடீர்னு ஒரு சமையல் நுழைஞ்சிருச்சு அதுக்கு தெரியாது சமையல் அறைன்னு போயிட்டே இருக்கும்பொழுது ஒரு கத்தி அதனுடைய உடம்ப கீறிடுச்சு கத்தி கீர்ந்த உடனே திரும்பி பார்த்துச்சு பாம்பு கத்திய ஒரு முறை முறைச்சது என்னையும் வெட்டுன வந்து கொத்துச்சிங்க ரத்தம் வர அப்படியே அந்த பின்னி அப்படி ஒரு போராட்டம் போட்டு துண்டு துண்டாயி செத்து போச்சுன்னு ஒரு மெசேஜ் கோபம் என்பது யாரோ ஒருவன் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை நமக்கு நாமே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை நான் யோசிச்சு பாக்குறேன்

இந்த உடம்பு இயற்கை கொடுத்தது திருப்பி இயற்கைக்கே திருப்பி கொடுக்கணும் இந்த உடம்பை தயார் நிலையில் இருக்க வேண்டும் யோசிச்சு பார்த்தா இந்த உடலை இந்த இயற்கையை எப்படி பாக்குறா தெரியுமா குரு சூப்பருங்க ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு இப்படி எல்லாம் சொல்ல முடியுமா ஒரு மண் அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிச்சுக்கோங்கிறாருங்க சம்பாதிக்கணுமா எங்க எங்க ஐம்பது ரூபாய்க்கே வழி இல்ல அண்ணன கேட்டு பாருங்க அவர் என்ன தெரியுமா சொல்றாரு ஏன் தெரியுமா இவங்க எல்லாம் திருப்பி கொடுக்குறாங்க இதெல்லாம் திருப்பி தான் என்ன நினைக்கிறீங்க

உங்களை மாதிரி புக்கு கொடுத்து அவங்க அப்படி செய்யல அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பேழையில ஒரு ஒரு அழகா ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்த ஜுவல்லரி மாதிரி ஒண்ணு வச்சு கொடுத்தாங்க மூடி எடுத்துட்டு வந்துட்டு அதை பாக்கல அப்புறம் அம்மா அதை கொடுத்து வச்சிருந்தேன் அம்மா தான் ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க ஏய் இது ரொம்ப நல்லா இருக்கு நீ பார்த்தியான்னு கேட்டாங்க என்னது இருக்குன்னு திறந்து பார்த்தா மாணிக்கம் நல்லா பெருசுங்க உள்ளங்கையில வச்சாலே நல்லா இவ்வளவு பதிமூணு கேரட் சரியா இருந்தது அம்மா இவ்வளவு பெருசு கொடுத்தா நான் பார்க்கவே நான் சரி வா இன்னைக்கு போலாம் ஜுவல்லரி ஷாப்க்கு போலாம் நான எதுக்கு நான் எவ்வளவு வேலைன்னு பாத்துட்டு வந்துருவோமா வா நான எங்க அம்மா என்ன மேல கீழ பாத்துச்சு இப்படி சரின்னு வந்தாங்க அம்மா இல்ல வந்தாங்க என்ன ஒரு சின்ன தேவை இருக்குது எவ்வளவுன்னு பார்த்து வித்துறலாம் நான் அம்மா சொன்னாங்க எவ்வளவு வேலை இருக்குன்னு பாத்துக்க انا விக்காத ஏன் கேட்டா ஏய் யாரோ உன்னோட பேச்சுக்காக கொடுத்துடுறா இத போய் விக்கறங்க அது என்ன காசு வரணும் சொல்ல நான் நான் கொடுத்துக்கறேன் காசு நான் உங்களுக்கு கொடுக்கறேன் انا இது உன்கிட்டயே இருக்கட்டும் நான் சரி போய் விலை பார்த்தா கண்டிப்பா ஒரு சென்ட் வாங்குவோம் நல்ல விலைங்க நான் என்ன பண்ண அம்மா அம்மா நான் என்ன பண்ண முடியும் ஏதாவது ஒரு ஜுவல்லரி மாதிரி ஏதாவது செஞ்சு கோப்பா நீ நம்ப மாட்டீங்க மூணு வருஷங்க உழைச்சி எத்து எப்படிமா சேர்க்கறது என்ன அநியாயமா செலவு பண்றத நிறுத்து சேம் இப்ப வந்துடும் நாங்க எங்க அம்மா எல்லா அநியாய செலவுலயும் நிறுத்தினா ஒரிஜினலா ஒரு பெரிய நவரத்தன இந்த டாலர்ல இதே மாதிரி வேற ஒரு டாலர் நவரத்தன டாலர் பெருசுங்க ரெண்டரை பவுனுக்கு பிரமாதமா பண்ணிட்டேன் வித்தா வீடு வாங்கலாம்

டூ வீலரில் போயிட்டு அதுல ஏதோ எழுதி போட்டுருந்து சுவரில் எனக்கு அடிச்சிருச்சிங்க அந்த சொல்லு இவன் வேற என் பையன் வேற அப்படி சொல்லியிருக்கானா எங்க அப்படி சொல்லியிருக்காங்களா எனக்கு பாருங்க அதுதான் எந்த சொல் குருவாசகமாக வந்து விழம்னு தெரியாதுங்க குரானில் இறைவன் சொல்லுகிறான் உன்னை நான் தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் உன் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறேன் எது சொன்னாலும் புரியாது சிந்தனையில் திரை விழுந்துச்சுன்னா இறை அருள் இருந்தால் சிந்தனையில் திரை விலகும் யார் என்ன சொன்னாலும் புரியும்

என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருவன் வருவான் ஏய்யா ஈவன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் தர் இயர்ஸ் உன் டிசைன் சூப்பராக இருக்கும் ஆமாம் ஐயம் வெரி ஹாப்பின்னு நம்ப எனக்கு அது புரிஞ்சுதுங்க நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருத்தி வருவாள் அவன் அதை தான் சொல்லிகிட்டு போனான் என் பையன் தான் சொல்லிட்டு போனான் அப்புறமா தான் நினைச்சு பார்த்தேன் அநியாயமாக செலவு செய்வது மட்டும் மன அமைதியை கெடுக்கும் வழி அல்ல அநியாயமாக சேர்த்து வைப்பதும் மன அமைதியை கெடுக்கும் வழி அதை செலவு பண்ணிடுங்க நான் எங்க இருந்து பெற்றேனோ அந்த இடத்திற்கு கொடுத்து பாருங்கள் மன அமைதி இருக்கிறதே வராது இதோ சிரிக்கிறீர்களே வெளியில் இருந்தா சிரிக்கிறீர்கள் எது வந்தாலும் உள்ளுக்குள் இருந்துதான் வர வேண்டும் எந்த அனுபவமும் உள்ளுக்குள் வருகின்ற அனுபவம் தான் அந்த அனுபவம் முழுமையாக கிடைக்கின்ற பொழுது மனம் சாந்தப்படுகிறது ரெண்டு விஷயம் சொல்றேன் ஒன்னு சிவன் இன்னொன்னு சக்தி வழிபாடுன்னு இருக்குங்க சிவனுக்கு அபிஷேகம் சிவ வழிபாடு அபிஷேகம் சக்திக்கு சாந்தங்க சொற்கள் சாந்தம் எங்கே நல்ல சொல்லி இருக்கிறதோ எங்கே ஒரு பெண் அமைதியாக இருக்கிறாளோ அந்த சூழல் சுபிக்ஷமாக இருக்கும் இவ்வளவு பெண்கள் அறத்தோடு இல்லறத்தோடு அமைதியான மனநிலையோடு ஒரு இயக்கத்திற்குள் இணைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நான் அந்த இயக்கத்தையும் பாராட்டுகிறேன் உங்களையும் நான் பாராட்டுகிறேன் இவ்வளவு மன ஆற்றல் இவ்வளவு தெளிவு இவ்வளவு மன அழுத்தங்கள் இல்லாத ஒரு வெளிப்படையான சூழலில் வாழக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்று தினந்தோறும் பிரார்த்திப்பவர்கள் சேலத்துக்கு மத்தியில் சோளம் போட்டு இருந்தாங்க அவர் அன்னைக்கு அவார்டு வாங்கினார் அந்த நண்பரை நான் சந்திச்சேன் அவர்கிட்ட நான் கேட்டேன் எப்படி அஞ்சு வருஷமா அவார்டு வாங்கிட்டே இருக்கிறீங்க உங்க சோளத்துல அப்படி என்ன இருக்குதுன்னு அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க என் சோளத்துல ஒண்ணும் இல்ல என் நிலம் இருக்கிற பக்கத்துல முக்கிய முக்கியமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டயாமீட்டருக்கு நிறைய நிலங்கள் இருக்கு அந்த நிலங்களுக்கு சோள விதையே கொடுக்குறேன் நீங்க அந்த நிலத்துக்கு விதைய கொடுத்தீங்கன்னா உங்க நிலம் எப்படி நல்லா ஆகும்னா அதை நான் உங்களுக்கு சொல்றதுக்காக தாங்க நான் வந்திருக்கிறேன் அதனால தாங்க நான் அவார்டு வாங்கிறேன் எப்படின்னு கேட்டேன் பக்கத்து நிலம் பழுதாக இருக்கின்ற பொழுது உங்கள் நிலத்தின் பயிர் சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை எப்பொழுது உங்கள் பக்கத்தில் இருக்கின்ற நிலம் ஆரோக்கியமாக இருக்கிறதோ உங்கள் நிலமும் ஆரோக்கியமாக இருக்கும் இந்த பராசக்தி டைலாக் சொல்லும்ல என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது வாழ்க வையகம் என்று சொன்னால் வாழ்க வளமுடன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களோடு சேர்ந்து நானும் வளம் பெறுகிறேன் உங்களோடு சேர்ந்து என் சூழலும் வளம் பெறுகிறது நான் ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த ஆற்றலால் என்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் ஒரு ஒருவன் கேட்டான் ஐயா நான் யோகா செய்கிறேனே மகிழ்ச்சியாக இருப்பேனா ஐயா சொன்னார் நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் நான் மன அமைதியாக இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மன அமைதி தானாக வந்து சேரும் என்பதுதான் சூட்சமம் ஒருத்தர் ஒரு ஒரு பழம்பெடும் நடிகர் எனக்கு ரொம்ப ஆசை என்ன தெரியுமா சார் மாதிரி நம்முடைய பாலசுப்ரமணியம் சார் மாதிரி ஐயா மாதிரியான ஆட்கள் எல்லா வீட்லையும் பர்மனண்டா ஒருத்தர் இருக்கணுங்க நல்ல வார்த்தை பெரியவங்கள எங்கங்க பார்க்க முடியுது சொல்லுங்க பாப்போம் இல்ல அப்படி சொல்ற தான் பிள்ளைங்க கேட்கிறாங்களா ரெண்டு சூழலும் கெட்டா இருக்க கெட்டிருக்க ஒரு பிள்ளை விளையாடிட்டு இருக்குது ஒரு தாத்தா பழம் நடிகர் உள்ள வந்து வயசானவர் பசங்க எல்லாம் விளையாட்டு இருந்தவங்க வந்துருந்தானா அதுக்கு ஒருத்தர் கேட்டிருக்கான் ஒரு பையன் கேட்டிருக்கான் ஏன்டா தாத்தா திட்டுவாரா இல்லடா நம்ம இங்க இருக்கோம் தெரிஞ்சா கூப்பிட்டு பேசுவாருடா இப்படி பயந்து போற மாதிரியான ஒரு பெரியவர்கள் இருந்தால் எந்த நிலை நல்ல வார்த்தைகள் இனிமையாக உங்களுடைய உடலுக்குத்தான் வயதாகிற தவிர உங்களுடைய மூளைக்கும் என்றும் வயதாகவில்லை என்கின்ற நினைப்பில் எல்லோரும் இன்புற்று இருப்பது அல்லால் வேறு ஒன்றும் அரியன் பராபரமே என்று நினைத்து பாருங்கள் எல்லா உயிர்களும் உங்களுக்கு முன்னால் வந்து மண்டியிடும் அந்த விதி விதி வலியது மிக நம்முடைய செயல்பாடுகளால் தான் நாம் கர்மாக்களை சேர்த்துக் கொண்டே போகிறோம் என்று குருமார்கள் சொல்லுகிறார்கள் அந்த கர்மாவை கரைப்பது நல்ல ஆற்றல் கொண்ட வார்த்தைகளால் நல்ல ஆற்றல் கொண்ட சிந்தனைகளால் அதை எடுத்துக்கொண்டு போவது என்ன கேட்டா இங்க ஏன் தெரியுமா அன்பு திருக்கோயில் சொல்லாம அறிவு திருக்கோயில் வச்சாங்க யோசிச்சு பாத்துருக்கோமா இப்போ நினைச்சு பாருங்களேன் ரொம்ப புத்தியா இருந்தா அருட்காப்பு வச்ச இடத்துல மறைமுகமா லத்திய சொல்லிட்டு ஒரு தாத்தா வருவாருங்கறத நம்ப முடியாதுங்க அறிவு இருந்தா அறிவு நம்பாதே அறிவு இல்லைன்னு சொல்லி விவாதிக்குமே அறிவு ஏன் அறிவு திருக்கோயில் வச்சாரு தெரியுமா என்ன கேட்டா ஐயாவுடைய குருஜீவனுடைய அறிவு என்கின்ற விளக்கத்தை வாசித்து பார்த்தேன் அறிவு என்கின்ற விளக்கம் என்ன தெரியுமா மல்லுவன் சொல்ற விளக்கம் தான் வள்ளுவனுக்கு போறேன் வேதாத்திரியார் சொல்லுகின்ற அந்த அறிவுக்கான விஷயத்திற்குள் நான் போறேன் வள்ளுவனை தான் கைப்பிடிக்கிறேன் வள்ளுவன் சொல்கிறான் யாரோ ஒருவன் துன்பப்படுகிறான் நினைச்சுக்கோங்களேன் அந்த பட்ட துன்பத்தை என் துன்பம் போல் நான் உணரலன்னு வச்சுக்கோங்களேன் நான் பெற்ற அன்பினால் பயனில்லை என்று சொல்லவில்லை வள்ளுவனுக்கு தெரியாதா அன்புன்னு போடாம ஏன் அறிவுன்னு போட்டான் அன்பினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போட்டா கடைனா தலை தட்டலையே ஒரிஜினலா இருக்குதே அன்பினால் ஆகிப்போ யாரோ ஒருத்தங்க பாருங்க சமீபத்துல எங்க சென்னை சிட்டில ஒரு ஆக்சிடண்ட் ரத்தம் எல்லாருமே வேடிக்கை ஒருத்தர் சொன்னாரு முதலெல்லாம் தாத்தா எல்லாம் போய் உதவி செய்வாங்க அப்பா காலத்துல அப்படியே குறைஞ்சு வேடிக்கை பார்த்தாங்க இப்போ சரி உங்களை திட்டி என்ன பிரச்சு இல்ல என்ன திட்டி என்ன பிரச்சு

காசா காசு அப்படின்னாரு காசு இல்லை மருந்து இல்லைன்ட்டார் உடனே தன்னுடைய காதல இருக்கிற கடுக்கனை கழட்டி கையில கொடுத்துட்டு நான் காசு கொடுத்து வாங்கிட்டு மருந்து கொடுனா மருந்து வாங்கிட்டு உள்ள போயிடுச்சு உள்ள போய் உள்ள கட்டெல்லாம் போட்டு ஐசியூ வார்டில் எல்லாமே பண்ணிட்டே இருக்காங்க அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மருந்து கிடக்காரு உள்ள ஓடி வர்றாரு பார்த்தா அடிப்பட்டதா அவர் புள்ள இதை தூக்கி சுமந்துச்சு இல்ல அது யாருன்னே தெரியாதுங்க நான் உன்ன சொல்லவா இந்த பெண்கள் இருக்கிறோம்ல நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த குணம் இருக்குங்க பக்கத்து வீட்டில் வீடு பூட்டி இருந்துச்சுன்னா வாசல்ல வந்து உட்கார குழந்தைக்கு சோறு கொடுக்க மாட்டோம் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு முகம் கழுவி டிஃபன் கொடுத்து ரெடி பண்ணி டியூஷன் கண்ப மாட்டோம் இன்னைக்கு அந்த குணம் குறைந்து விட்டது தூரத்தில் இருக்கும் பக்கத்து வீடு வெகு தூரத்தில் ஆயிடுச்சு இந்த நிலை மாற வேண்டும் என்பதுதான் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை ஒரு மிருகத்துக்கு தெரியாதுங்க ஆனால் மனிதனுக்கு தெரியும் மற்றவர்களுடைய நோய் அது நோய் என்று மற்றவர்களுடைய துன்பம் என் துன்பம் என்று இந்த புத்திக்கு விளங்கணும் இந்த புத்திக்கு விளங்கினால்தான் அன்பும் முகுழ்க்கும் அறிவற்ற நல்ல அன்பு அறிவு இல்லாமல் போனால் அது அடிமைத்தனம் எங்கே அறிவு செயல்பட வேண்டுமோ அந்த இடத்தில் செயல்பட வேண்டும் என பல இடங்கள்ல நான் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா ஒரு வருஷமா நடந்தது என் என் வாழ்க்கையில் ஒரு வருஷம் ஆச்சு இது நடந்து என்னுடைய அப்பா தவறுனார் நாகராஜன் தெரியும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறு மாசம் கழிச்சு நான் ரொம்ப வெளிப்படையா சொல்லிடுறேன் ஒரு உருவா மூன்று நிமிடங்களில் நான் முடித்துக் கொள்கிறேன் எங்க ஆறு பேரை உட்கார வச்சிருந்தாங்க எங்க எங்க அம்மா அஞ்சு பேர் அம்மாவும் சேர்த்தா ஆறு பேர் நல்ல வேளை யாருடைய கணவன் மாறும் மனைவி மாறும் அங்க இல்ல எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி நாங்க எல்லாம் அஞ்சு பேர் உட்காந்துருக்கோம் எங்க அம்மா திடீர்னு ஒரு டிக்ளரேஷன் எங்க அப்பா அம்மா போட்ட நகை என்கிட்ட இருக்கு எண்பது பவுன் இது எல்லாம் சுல்தானாவுக்கு தான் நான் பர்வீன் சுல்தானா சுல்தானு கூப்பிட நான் அப்படியே உறைஞ்சிட்டேன் ஒரு நிமிஷம் எயிட்டி பவுண்ட் எண்பது பவுண்ட் அதுவும் அம்மா உடையது எங்க அம்மா திருநெல்வேலிக்காரங்க எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நகை கொடுக்காதுங்க எங்க அம்மா கொடுக்க கொடுக்காது நீங்க நீங்களா போட்டீங்க அப்படின்றோம் நிறைய போட்டிருப்பாங்க அப்பா கப்பறம் எல்லாம் கட்டி வச்சுட்டு என்ன கொடுக்குறேன் எங்க அண்ணன் இல்ல ஏன் இதே மாதிரிதான் ஏன் அப்படின்னு என் அக்கா இல்ல அதெல்லாம் விட மாட்டேன் அப்படின்னுச்சி என் தங்கச்சியில அக்கா ஏன் அம்மா சும்மா சொல்கிறாங்கச்சி என் தங்கச்சி என் தம்பியில எல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுமா அப்படின்னா இங்கே பாரு எங்கள் குலை வழக்கப்படி எங்கள் மத வழக்கப்படி அம்மா கிட்ட நகை சொத்துரிமையா யாரும் கேட்க முடியாது அவள் யாருக்கு நினைக்கிறானோ உங்களுக்கு கொடுக்கலாம் சுல்தானாவுக்கு தான் அப்படின்னாங்களா அதில் ஏன்னு கேட்டேன் பாருங்க எங்கள் அண்ணன் அவன் தான் அங்கே திருப்பியும் கேட்குறான் ஏன் நாங்கெல்லாம் எதில் குறை வச்சோம் என்ன அம்மா சொன்ன அந்த ஸ்டேட்மென்ட்ட கொடுத்துறேன் அதுக்கு அப்புறமா நான் வந்து அந்த 80 போனா என்ன பண்ண போறேங்கிறது என்னோட அம்மா என்னை எப்படி வளத்துறாங்களோ அத பொறுத்து அத பத்தி கவலை வேண்டாம் சரியா அம்மா சொன்னாங்க ஏன் தெரியுமா இவளுக்கு தான் என்னோட எல்லானே இப்ப முடிவு பண்ணல ரொம்ப காலத்துக்கு அப்புறமா முன்னாரே முடிவு பண்ணிருந்தேன் 얘는 கேட்டாங்க எங்க அம்மா சொல்றாங்க 4 வயசு இருக்கும் அவளுக்கு தம்பி பிறந்ததாம் ஆபரேஷன் அவன் கட்டில கிடக்குறான் நான் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கற ஒரு பெரிய பீரோ அந்த பீரோவை நான் தள்ளிட்டு இருக்கும்போது நீங்க நாலு பேரும் இருக்கீங்க உங்க பாப்பாவும் அப்படிதான் நடந்து போயிட்டு இருக்காரு யாரும் வந்து துணை செய்யல இந்த குட்டி ஓடி வந்துட்டு என்னோட சேர்ந்த இரும்பு வீரவை தள்ளுச்சு அப்பதான் அந்த குழந்தைய நான் பார்த்தேன் அப்போத்துல இருந்து இதுவரைக்கும் அவ என்னை எந்த சுமையும் தூக்க விட்டதில்லை அவ எந்த வேலை செஞ்சாலும் வந்து அதுல பங்கு எடுப்பா நான் தூங்கும்போது அவ என்னோட கால் பிடிக்காம அவன் தூங்கினதில்லை கால் பிடிச்சிருவாம என்னமோ கால் வலிக்கும் எனக்கு தெரியும் கால் பிடிச்சு விடாம தூங்கினது இல்லை என் முன்னால அவ எதிர்த்து பேசினது இல்லை என் முன்னால அவர் கால் நீட்டினது இல்ல நான் மேல கீழ உட்காரும்போது மேல உட்கார்ந்தது இல்லை அவ என் கூட அப்படி இருந்திருக்கா அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க எந்த ஒரு குழந்தை தன் பெரியவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய சுமையை தன் கைக்கு மாற்றிக் கொள்கிறதோ அந்த குழந்தை அந்த முதியவர்களை முதிர முதிர பார்த்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தையை சுமை தூக்கி விடக்கூடாது என்று போய் போய் மூட்டையை தூக்கி கொள்கிறார்களோ நீங்கள் முதிர முதிர உங்கள் குழந்தையை நீங்கள்தான் தான் கொள்ள வேண்டும் என் குழந்தை பார்த்துக்கிறான் அப்படின்னு அன்பாக இருத்தல் என்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் சொத்து இல்லை பெரியவர்களின் உற்றார் உறவினர்களின் நண்டை அயல் ஆளவர்களின் சமூகத்தின் ஆசிர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் என்றால் நாம் அன்பாகத்தானே இருக்க வேண்டும் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் அதனால்தான் அன்பு திருக்கோயில் என்று சொல்லாமல் அறிவு திருக்கோயில் இருத்தல் என் குழந்தைகளே நான் என் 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 சொத்து சுகத்தை அருளை ஆசீர்வாதத்தை உங்களுக்காக விட்டு செல்ல வேண்டும் என்றால் அறிவுடன் இருங்கள் அறிவுடன் இருப்பது என்பது அன்பாக இருத்தல்கான அடிப்படை என்று நமக்கு சொல்லி சென்ற இந்த பெரியவருடைய பெயரால் நான் சொல்லுகிறேன் ஒவ்வொரு தனி மனிதனும் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த உலகம் மிக அழகாக இருக்கும் காரணம் எங்களுடைய இஸ்லாத்தில் சொல்லுவார்கள் நாம் சொர்க்கத்திற்குள் நுழைந்தால் இரண்டு நாம் சொர்க்கத்திற்குள் நுழைந்தால் முதலில் மகிழ்ச்சி உருவது யார் என்றால் முகமது நபிகளோ அல்லது நம்மை பெற்றவர்களோ நம் நண்பர்களோ இல்லையாம் நம்மை படைத்த அந்த இல்லையா தான் மகிழ்ச்சி அடைவான் என்ற பொழுது நாம் சொர்க்கத்திற்குள் நுழைவதற்கான வாயில் என்பது நாம் அமைதியாகவும் நாம் அன்பாகவும் இருப்பது இதனால் அடுத்தவர்களுக்கு அதை கடத்த முடியும் என்று சொல்லி அத்தனை பேரையும் என் தமிழால் வாழ்த்தி நாம் தனி மனித அமைதி பெறுவோம் மன தூய்மையாக இருக்க நாம் பாடுபடுவோம் இந்த உலகம் அமைதியாக இருக்கட்டும் இந்த உலகம் செழித்து நம் தலைமுறைக்கு அற்புதம் ஒரு உலகமாக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடை வணக்கம் இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்கிரைப் பண்ணுங்க